என்ன மாதிரி உங்களோட?
அனுர.
ரணில்.
இல்ல.
Pocket.com.
இப்பொழுது ஒரு பஸ் வருகின்றது, பாப்போம். வேற பஸ், அதாவது கொழும்பு பஸ். ரைட். இப்ப நாங்க தேர்தல் கணிப்பெடுக்கோம். என்ன மாதிரி உங்களோட தேர்தல் கணிப்புல என்ன மாதிரி? ரணிலா, சஜிதா, அனுராவா? சொல்லுங்க, என்ன மாதிரி தேர்தல் கணிப்பு என்ன மாதிரி? ரணிலா, சஜிதா, அனுராவா?
ரெண்டாயிரம் போடுறான்.
என்ன மாதிரி உங்களோட கணிப்பு?
அனுர.
உங்களோட கணிப்பு என்ன மாதிரி? தெரியும். உங்களோட ரணிலா, சஜிதா, அனுராவா? உங்களோட என்ன மாதிரி? ரணிலா, சஜிதா, அனுராவா?
அனுரா.
அனுரா. உங்களோட என்ன மாதிரி உள்ள?
அனுரா.
அனுரா. தேர்தல் கணிப்பு என்ன மாதிரி? அனுரா, சஜிதா, ரணிலா? சொல்லுங்க.
சஜித். சஜித்.
உங்களோட என்ன மாதிரி?
ரணில்.
உங்களோட என்ன மாதிரி? ஒன்றும் இல்ல, ஜனநாயகம் இல்ல, ஒன்றும் இல்ல, தேர்தல் வேற இல்ல, வாக்கு வேற இல்ல. ரைட். என்ன மாதிரி உங்களோட?
அனுர.
அனுரா. உங்களோட என்ன மாதிரி?
சஜித்.
உங்களோட என்ன மாதிரி?
எங்களுக்கு ஒன்றுமே.
என்ன மாதிரி உங்களோட?
அனுர. அனுர.
தேர்தல் கணிப்பு என்ன மாதிரி உங்களோட? ரணிலா, சஜிதா, அனுராவா?
சஜித் வித்தராய்.
Good morning, good morning. என்ன மாதிரி ரணிலா, சஜிதா, அனுரா?
ரணில்.
உங்களோட என்ன மாதிரி? தூக்கம். என்ன மாதிரி உங்களோட கருத்து கணிப்புல?
சஜித்.
உங்களோட என்ன மாதிரி?
அனுர.
உங்களோட?
சஜித்.
உங்களோட කොහොමද? කැමති මේ කැමති සඳ 21 එනවනේ. රනිල්, අනුරා, සජිත්.
ரணில்.
என்ன மாதிரி உங்களோட கருத்து கணிப்பு?
போட்டாச்சு.
ஓட் போட்டாச்சு. Okay, thanks sir. ரணிலா, சஜிதா, அனுராவா?
சஜித். சஜித்.
Sajith, very good. என்ன மாதிரி உங்களோட சார்? ஐபோ சார். உங்களோட என்ன மாதிரி? தேர்தல் கணிப்புல இப்ப ரணிலா, சஜிதா, அனுராவா?
சரி சரி.
உங்களோட என்ன மாதிரி?
ஓட்டு வரல.
ஓட்டு வரல.
பாப்போமே, நாள் கிடக்கு தானே, பாப்போம்.
நாலு, ரெண்டு மூணு நாள் தானே.
ஓட்டு.
ரைட். உங்களோட?
லோகமன்.
உங்களோட?
ரணில் விக்ரமசிங்க.
உங்களோட என்ன மாதிரி?
தேர்தல் சம்பந்தமான கருத்துக்கள் எடுக்கிறதுக்கு ஜனாதிபதியில வந்து ரணிலா, அனுராவா, சஜிதா?
சஜித்.
உங்களுக்கு என்ன மாதிரி ரணிலா, சஜிதா, அனுராவா?
ஓ, இது ரணில் சஜித் அனுரான்னு சொல்லி செல்ல இயலாது. நம்ம நம்ம விரும்புற மாதிரி போட்டு போறான்.
ரைட்
அந்த அந்த டைம்ல எப்படி எப்படி இருக்கா அதுக்கு ஏத்த மாதிரி போட்டு போக வேண்டியதான்.
ரைட். ஆஜார் எப்படி சஜிதா, ரணிலா, அனுராவா?
ஓ, நாங்க வந்து ஜேபி தான் போட போறோம்.
என்ன மாதிரி? ஓகே, thanks. Sajitha, Ranil, அனுராவா?
பார்க்க அதிகம்.
Right, okay. என்ன மாதிரி இப்ப எலெக்ஷன் என்ன மாதிரி இப்ப சொல்லுங்க.
எலெக்ஷன் என்ன மாதிரியாண்டா
இப்ப அனுராவா, சஜித், ரணிலா?
அது நம்மளுக்கு தெரியாது.
உங்களோட ஒரு ஐடியா உண்டு, என்ன ஒன்று இருக்குது தானே?
நாங்கள் தமிழ் வேட்பாளருக்கு தான் போடுவோம்.
Right, okay, right right. மட்டும் இறந்து போனவன் அல்ல, முயற்சியை நிறுத்தியவனும் இறந்து போனவனாகத்தான் கருதப்படுகின்றான். இப்போது இங்கே பிளாக்கல்லில் ஏற்றிக் கொண்டிருக்கின்றார் நண்பர். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
என்ன மாதிரி தொழில் நல்லமா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இப்ப எலெக்ஷன் வந்து 21ஆம் தேதி வர போகுது. இன்னும் 5 நாள் இல்லாட்டி 4 நாள் தான் இருக்குது. அதுக்கிடையே இப்போ உங்களுக்கு இப்போ நம்ம சுருக்கமாக கேட்கும், சஜித்தா, ரணிலா, அனுராவா?
எங்களுக்கு உண்மையை சொல்லவா, ரணிதா வருவார்.
உண்மை சொல்லு, உண்மையை தான் சொல்லுங்க. Okay okay. Sajitha, Ranil, அனுராவா?
ரணில் வந்து நல்லா இருந்தால் விலைவாசிகளை குறைக்கணும். எல்லாத்துக்கும் விலைவாசிகள் கூடியிருக்கு. இந்த விலைவாசிகளை குறைச்சா எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ஆஹா.
விலைவாசி ஆறு ஜனாதிபதி வந்த ரணில் வந்த பிரச்சனை இல்லை. இந்த விலைவாசிகளை குறைக்கணும்.
உங்களுக்கு நேற்று எலெக்ஷன் மீட்டிங் நடந்ததுல எல்லாம் குழப்பம் நான் சொல்லிக்கிறேன்.
ஓ, அப்படி குறைச்சா பிரச்சனை இல்லை. ரணில் வந்தால் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
Right right, okay. ஒரு சலூன் ஒன்று இருக்கு, பாப்போம். Good morning.
Morning.
என்ன மாதிரி சோமா?
நல்ல ஷோ.
ரைட். என்னடா இப்போ எலெக்ஷனுக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு, 4-5 நாள் தான் இருக்கு. இப்போ அதில் வந்து உங்களோட கருத்துகள் சஜித், அனுரா, ரணிலா?
ரணில்.
ரைட். சாருக்கு என்ன மாதிரி சொல்லுங்க சார், சொல்லுங்க உங்களோட ஐடியாவை சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, ஒருத்தருக்கும் போற ஐடியா இல்ல.
Right, okay, thanks. உரிமை தேர்தல் வாக்குகளை பற்றி கேட்கறதும் எலெக்ஷனை பற்றி கேட்கறதும். இப்போ ஆட்டோராஜ கடை ஒன்று இருக்கு, பார்ப்போம். இந்த எலெக்ஷன் வர போதானே தம்பி? எலெக்ஷன் வர போதானே? இப்போ ரணிலா, சஜிதா, அனுராவா?
நானும் தமிழும்.
ரைட். சஜிதா, ரணிலா, அனுராவா அந்த எலெக்ஷன்ல?
இன்ஷா ரணில் வருவார் ஒரு நம்பிக்கை இருக்கு.
ரைட், ஓகே. சஜித்த, அனுராவா, ரணில இப்ப தேர்தல் இதுல உங்களுக்கு கணிப்புல என்ன மாதிரி?
இன்னும் யோசிக்கலையே. இன்னும்
நாள் இருக்குதானே?
இன்னும் 4 நாள் தான் இருக்கு. அதுக்கடையில இன்னும் யோசிக்க முடியலையா?
யோசிக்க முடியல. என்ன இந்த ஒரு கிழமை இருக்குதானே, இன்ஷா அல்லாஹ் யோசிச்சு நல்ல ஒரு முடிவு எடுப்போமே.
ஆ ரைட். உங்களோட என்ன மாதிரி?
அதான் நாங்கள் ஜோதிச்சு தான் முடிவெடுப்போம்.
யோசிச்சா முடிவு எடுப்பீங்க. நீங்க எங்க?
நான் கோட்டக்கல்லாறு.
ஆ ரைட், நல்ல. அங்கெல்லாம் என்ன மாதிரி கிடக்கு?
அங்கால தெரியாது என்ன மாதிரி வந்து.
ஆ right, okay okay okay, thanks sir. இப்போ நாம ஒரு கடலோரமாக காற்று வாங்கிக்கு கொஞ்சம் பேர் கூட்டம் போட்டு செய்வாங்க. அவங்கள்ட்ட என்ன நிலைப்பாடுன்னு பார்ப்போமே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
இப்போ என்னன்னா ஒரு பரபரப்பான ஒரு விறுவிறுப்பான சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கோம். இப்போ தேர்தல் காலம் இப்போ இன்னும் ஒரு இரு நாட்கள் தான் இருக்குது. இப்போ இந்த நிலையில நீங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்துப்பீர்கள். இதில் தேர்தலுக்கு யாரு வாக்கு பண்ணணும், ரணிலா, சஜிதா, அனுராவா? உங்களோட விருப்பம் என்ன மாதிரி?
அது இன்னும் அன்றைக்கு தான் தெரியும் என்ன முடியும்.
Right, okay. நாம் காற்று வீசிக்கொண்டு இருக்கிறது. அந்த காற்றை வேண்டிக் கொண்டு சந்தோஷமாக சகல சௌகரியங்களுடையும் இருந்து கொண்டிருக்காங்க. இன்னும் ஒரு 5 பேர். இந்த நிலையில அவங்கள்ட்ட ஒரு கணிப்பெடுப்போம். இப்போ தேர்தல் காலம் நெருங்கிவிட்டு இதில் இன்னும் ஒரு 2-3 நாள் தான் இருக்கு. அந்த நிலையில இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுத்துப்பீங்க நீங்கள். ஒரு பரபரப்பான சூழல் தானே. அப்போ அந்த நிலையில இப்போ நீங்கள் வாக்கு பண்ணுறது சஜிதா, ரணில், அனுராவா?
நாங்கள் இப்போ அதை தீர்மானிக்கிறதாக இருந்தால் இன்னும் போட்டு போகிற டைமில் தான் அது என்னங்கிறது நாங்கள் தீர்மானிப்போம்.
ரைட், நன்றி. உங்களோட என்ன சார்?
நாங்களும் அதே மாதிரி தான் ஓட் போடுற டைமில் தீர்மானிக்கிறேன். அது இருக்கட்டும். இப்போ என்னன்னு சொன்னால் நாட்டுக்கு நம்மளுக்கு ஒரு என்ன ஒரு நிலையான
பரபரப்பான சூழல் தான் இருந்து கொண்டிருக்கும். இப்போ இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கு. இந்த நிலையில ஒரு முடிவு ஒன்று எடுத்து போய் ஒரு எப்ப சஜிதா, ரணில், அனுராவாண்டா?
ரணில்.
என்ன மாதிரி இப்போ பரபரப்பான சூழல்ல நாம் இருந்து கொண்டிருக்கோம். இந்த நிலையில இப்போ தேர்தல் நெருங்கிட்டு தானே. இப்போ இந்த நிலையில சஜிதா, ரணில், அனுராவா உங்களோட விருப்பம்?
நீங்க சொல்லுங்க. அங்கே இல்லைங்க. எதுக்கு எதுக்கு ஒன்று நம்ம மடம் விரும்பி போடுவோம்.
உங்களோட என்ன மாதிரி சஜிதா, ரணில், அனுராவா?
அனுர.
அனுரா. பரபரப்பான சூழல்ல நாம் இருந்து கொண்டிருக்கோம். இப்போ அந்த நிலையில இப்போ இந்த தேர்தலை வாக்கு போடுறதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்துப்போம். அதுல வந்து சஜிதா, ரணில், அனுராவா உங்களோட?
அனுரைக்கு தான் போடுறோம்.
Right, okay. உங்களோட என்ன மாதிரி ஹாஜர்?
நாங்கள் சேர்த்து போடணும்.
இப்போ உங்களோட என்ன படம் சஜிதா, ரணில், அனுராவா?
அனுராக் தான் போடுவோம்.
ஹாஜர் உங்களோட என்ன மாதிரி?
அனுராக் தான் போகிறாங்க.
Pocket.com.